Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல டப்பா அருணோட எச்ச வேலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல கேமாங்க ஆடுறான், முழுக்க முழுக்க வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்கான். அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன் மேல என்ன வன்மம் அப்படிங்கறதே தெரியல. இவனை பொறுத்தளவுல இவன் ஒரு சீரியல்ல ஹீரோவா பண்ணிட்டான். முத்துக்குமரன் வந்து வெறும் ஒரு பேச்சாளர் தான், நான் ஹீரோவா பண்ணிட்டேன், இவனுக்கு எதுக்காகடா இவ்வளவு ஓட்டு வருது, இவனுக்கு எதுக்காக இவ்வளவு கிளாப்ஸ் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மேல முழுக்க முழுக்க பொறாமையில பொங்கிட்டு இருக்கான். சரி, முத்துக்குமரனோட பெஸ்டா ஏதாவது விளையாண்டா பரவாயில்ல, ஆனா இவனை பொறுத்தளவுல அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, கேவலப்படுத்துறது, கேலி கிண்டல் பண்றது, இதுதான் இவனோட முழு நேர வேலையாவே இருக்குது. பாக்குற நமக்கே இரிட்டேட் ஆகுது. அதே நேரத்துல இவனால பாதிக்கப்பட்ட முத்துக்குமரனை பொறுத்தளவுல இதுக்கு மேலெல்லாம் என்னால பொறுக்கவே முடியாது, நான்லாம் என்ன பண்ணுவேனே தெரியல, என்னோட கண்ட்ரோலே மிஸ் ஆகி இவனை ஏதாவது பண்ணாலும் பண்ணிருவேன் அப்படிங்கிற மாதிரி அருண் மேல கொலகான்ல இருக்கிறாரு முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் Vijay Tv யை பொறுத்தளவுல அருண் பேசுற பல விஷயங்களை எபிசோட்ல காட்டுறது இல்ல, ஆனா முத்துக்குமரன் புலம்புனது எல்லாத்தையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டியிருக்காங்க. அந்த வகையில இந்த வீக்கெண்ட்ல டப்பா அடிச்சு நொறுக்கப்படும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. வீக்கெண்ட் எபிசோட்ல அருணுக்கு தரமான சம்பவங்கள் காத்திருக்குது. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே Bigg Boss ஓட அறிவிப்பை தான் காட்டுறாங்க. அதாவது மேனேஜர் சர்வன் டாஸ்க பொறுத்தளவுல 2 நாளா நீங்க மொக்க பண்ணிட்டீங்க, அதனால புது ரூல்லாம் அனுப்பி வச்சிருக்கேன்பா, மேனேஜர் சர்வெண்டோட 2.0 நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் லெட்டர் அனுப்பி வச்சிருக்காரு. இந்த டாஸ்க் லெட்டரை பொறுத்தளவுல தொழிலாளர்களா இருக்கிறவங்கள கிட்டத்தட்ட அடிமையாவே நடத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரூல்ஸ் இருக்குது. அதாவது இவ்வளவு நாள் தண்ணி வரணும் இல்லைன்னா கேஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தொழிலாளர்கள் வந்து சைக்கிள் மிதிக்க வேண்டியிருந்துச்சு. ஆனா இந்த 2.0 டாஸ்கை பொறுத்தளவுல தொழிலாளர்கள் சைக்கிள் மிதிச்சாதான் தண்ணி கேஸ் வரும். அது மட்டும் இல்லாம பாத்ரூம் ஏரியாவுக்கு தண்ணி வேணும்னாலும் வெளியே அமைக்கப்பட்டிருக்கிற பைப்ல இருந்து தான் தொழிலாளர்கள் வந்து தண்ணி எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம கிச்சன் வேலை முதல் கொண்டு வீட்டு வேலைகள் எல்லா வேலையுமே தொழிலாளர்களை செய்ய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு. அவரை பொறுத்தளவுல அவர் எதிர்பார்த்தது ஒண்ணுங்க, என்னதான் டாஸ்க் கொடுத்தாலும் ஃபேக்டரியில வேலை பார்க்கிற ஒரு நபரை வீட்டு வேலைக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர்கள் ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் எதிர்பார்த்தாரு. ஆனா உள்ள இருக்கிற தொழிலாளர்களை பொறுத்தளவுல அப்படிலாம் யோசிக்கல, இதுல என்ன பிரச்சனையை கிளப்பலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் டாஸ்க் லெட்டரை படிச்ச உடனே மேனேஜர்கள் எல்லாருமே சேர்ந்து எப்பா நம்ம ரொம்பவே கடுமையா நடந்துக்கணும், அதுக்காக தான் Bigg Boss இப்படி ரூல்ஸ் எல்லாம் அனுப்பி விட்டுருக்காரு, புதிய விதிமுறைகள் நிறையவே போடணும், தொழிலாளர்களை இன்னும் கடுமையா ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல தொழிலாளர்கள் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதை வெறும் ஒரு டாஸ்கா பார்க்காதீங்க, வெளியே தொழிலாளர்கள் பல பேர் வந்து இப்படி அடிமைத்தனமா நடத்தப்படுறாங்க. அவங்களோட குரலா நம்ம இந்த டாஸ்கை எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கறதுலதான் இருக்குது. அந்த வகையில தொழிலாளர்கள் நலனுக்காக பல விதிமுறைகளை நம்மளும் வகுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர்கள் கூட சேர்ந்து அவரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. என்னதான் மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தாலும் டாஸ்கையும் தொடங்கிடுறாங்க. காலையிலே பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா முதல்ல வாஷ்ரூம் போறாங்க. அதுக்கப்புறமா விஷால் நானும் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல தீபக்கை பொறுத்தளவுல விஷால் அனுப்புறதுக்கு பதிலா வேற ஆள் அனுப்புறாங்க. அனுப்புறது மட்டும் கிடையாது, அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிற தீபக் வந்து கொஞ்சம் ரூடாவே நடந்துக்கிறாரு. நான் சொல்ற ஆளு தான் போகணும், நான் சொல்ற நேரத்துல தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரூடாவே பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரியே தொழிலாளர்கள் யாருமே வெளியே நிக்க கூடாது, விடுதியில மட்டும்தான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் எல்லாம் போடுறாரு. இந்த இடத்துல சத்யா வந்து அருண்ட கேள்வி கேட்கிறாரு, என்னப்பா நீ தானே மேனேஜர், நீ தொழிலாளர் இருக்கும்போது என்ன சொன்ன, தொழிலாளர்களுக்கு உரிமை இருக்குது, அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனியே, இப்ப இப்படிலாம் ரூல்ஸ் போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. இந்த டப்பாவை பொறுத்தளவுல எந்த இடத்துலயும் பதில் சொல்லவே இல்லை. விஜய் டிவியை பொறுத்தளவுல அதை எபிசோட்ல காட்டவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல விஷால பொறுத்தளவுல டாய்லெட் கூட போக விட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சமகான்ல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மேனேஜர்கள் கிட்ட வாக்குவாதமும் பண்றாரு. நானும் மனுஷன் தானே, மத்தவங்க மட்டும் தான் மனுஷனா, நானும் மனுஷன் தான், இதெல்லாம் பேசிக் நீட்ஸ் தானே, பாத்ரூம் போறதெல்லாம் தடுத்து வைக்கிறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் போகுது. அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிறவங்களை பொறுத்தளவுல விடுதிக்குள்ள போங்க விடுதிக்குள்ள போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. விஷால் வந்து நான் டாய்லெட்டே போலப்பா, இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சைடு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல யாருக்கு அர்ஜென்ட், விஷால் அர்ஜென்ட்னா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் விஷால பொறுத்தளவுல எப்பா நீங்க சொல்லும் போதெல்லாம் வர வேண்டியது வராது, அதனால எனக்கு இப்ப போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அவரோட பிரச்சனைய பெருசாக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மேனேஜரா இருக்கிறவங்களை பொறுத்தளவுல என்னென்ன புது விதிமுறைகளை கொண்டு வரலாம், தொழிலாளர்களை எப்படிலாம் வேலை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள விவாதங்கள் போகுது. அதே மாதிரியே தொழிலாளர்களை பொறுத்தளவுல நமக்கான சட்டங்களா எதெல்லாம் சட்டமாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள விவாதம் போகுது. இந்த விவாதம் எல்லாம் போனதுக்கு அப்புறமா டாஸ்க்குக்காக எல்லாருமே ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாருமே விடுதிக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கள் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல அன்ஷிதா வந்து மலையில கொடை பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. மேனேஜரா இருக்கிற மஞ்சரியா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், அன்ஷிதா விடுதிக்குள்ள போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் வேலை இருக்கிற நேரங்கள்ல வேலை தானே செய்யறேன், இப்ப நான் எங்க நிக்கணும் எங்க நிக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிற சௌந்தர்யாவை பொறுத்தளவுல செம கோவமா ஓடி வந்து அன்ஷிதாவோட கொடையை பிடிச்சு இழுக்கிறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் படு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட சொர்ணாக்கா ரேஞ்சுக்கு இறங்கி கத்துறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிற ராணுவ பொறுத்தளவுல இப்ப எதுக்காக எங்களோட ஒர்க்கரை பிடிச்சு இழுக்கிறீங்க, எங்களோட யூனியன்ல இருக்கிற ஒரு நபரை இழுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை பெரிய சலசலப்பாகுது. அடிதடி பிரச்சனை அளவுக்கு போற அளவுக்கு தான் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல ராணா வந்து செமகான்ல கத்திக்கிட்டு இருக்காரு. ஏய் உனக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்குது, நீ எதுக்காக அன்ஷிதா கையை பிடிச்சு இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நான் கையெல்லாம் பிடிச்சு இழுக்கல, நீ பொய் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல இன்னைக்கு இறங்கின promo லயே அன்ஷிதாவோட கைய சௌந்தர்யா பிடிச்சிருக்காங்க அப்படிங்கறத ப்ரமோலயே வீடியோல கரெக்டா வச்சிருக்காங்க. அந்த வகையில சௌந்தர்யாவுக்கு இந்த வீக்கெண்ட்ல குறும்படம் போட்டு காட்டப்படுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையை பொறுத்தளவுல பெருசாகிட்டே இருக்குது. அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிற மஞ்சரியை பொறுத்தளவுல ராணவ் ஏன்னு கையை நீட்டி கத்திக்கிட்டு இருக்கும்போது ராணவோட கையில அடிக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா தட்டி விடல, அடிக்க தான் செஞ்சாங்க. இப்படி இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல பெரிய கலவரமாவே மாறுது. ஒரு கட்டத்துல தொழிலாளர்களை பொறுத்தளவுல நாங்க வேலை எதுவுமே செய்ய மாட்டோம், நீங்க எப்படி சாப்பிடுறீங்க, எப்படி பாத்ரூம் போறீங்க அப்படிங்கறத நாங்க பாக்குறோம், நாங்க போராட்டத்துல இறங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல தொழிலாளர்கள் எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்து தொழில் கூடத்துக்குள்ள கூப்பிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணு மட்டும் தான் சொல்றாரு, ராணவ் என்னதான் இருந்தாலும் நீ வார்த்தையை விடக்கூடாது, உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது, நீங்க எப்படி பாத்ரூம் போவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீ பேசக்கூடாது, நீ போட்டிருக்கிற கேரக்டர் அப்படி, வெளியே இருக்கிற தொழிலாளர்களை குறிக்கிற மாதிரி நீ தொழிலாளர் வேஷத்துல இருக்கிற, அந்த வேஷத்துல இருக்கும்போது வேலையை விடுறதோ அத்து மீறுறதோ தொழிலாளிகளை அவமதிக்கிற மாதிரி, அதனால இப்படிலாம் நடந்துக்காத அப்படிங்கிற மாதிரி ராணுவுக்கு அட்வைஸ் பண்றாரு. அந்த இடத்துல அன்ஷிதா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யா பண்ணது ரொம்பவே தப்பு, வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியே சொல்லியிருந்தாரு, இப்படி ஏறிக்கிட்டு எதுக்கு போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல சௌந்தர்யா என்கிட்ட நடந்துகிட்ட விதங்கள் வந்து ரொம்பவே கோபமா அவங்க வந்த மாதிரி தான் இருந்துச்சு, அவங்க நடந்துகிட்ட விதம் தப்பு, அதே மாதிரியே ராணுவ கைய மஞ்சரி அடிச்சதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்காம நம்ம வேலை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து யூனியன்ல போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாம நம்மளோட கோரிக்கையும் அவங்க பாஸ் பண்ணி தரணும், அதுக்கப்புறம் தான் வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல மேனேஜர் ஆகி இருக்கிற அருண் வந்து தொழிலாளர்கள் கிட்ட பேச வர்றான். இந்த முட்டா பயலெல்லாம் எதுக்கு அனுப்புனானுங்க அப்படிங்கறது தெரியல. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல மழை பெஞ்சதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோமாளி மாதிரி பேசினான். அதுக்கு அன்ஷிதாவே கேலி பண்ற மாதிரி சிரிச்சு, எப்பா மழை எப்படிப்பா காரணமாகும், மழையெல்லாம் காரணமா சொல்றியப்பா அப்படிங்கிற மாதிரி இவனை அசிங்கப்படுத்திருப்பாங்க. ஆமா தானங்க, பிரச்சனையை கிரியேட் பண்ணது சௌந்தர்யா. அவங்க நடந்துகிட்ட விதம் ஒரு ரவுடி மாதிரி தான் இருந்துச்சு. அவங்கள பொறுத்தளவுல பல இடங்கள்ல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. ஆனா என்ன, வீக்கெண்ட்ல வாங்கி கேட்ட போறாங்க, அது மட்டும் உறுதியான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல தற்கூரி அருணை பொறுத்தளவுல நானும் தொழிலாளர்கள் இடத்துல இருந்தா இங்க வந்திருக்கேன், எனக்கு உங்களோட கஷ்டம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றான். இருந்தாலும் முழுக்க முழுக்க சௌந்தர்யா மஞ்சரி இவங்க மன்னிப்பு கேட்க வேண்டாம், இந்த பிரச்சனையை எப்படியே முடிச்சிருவோம். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையில அன்ஷிதா ராணுவ இவங்க ரெண்டு பேரும் தானே கலந்துருக்காங்க, இவங்க வந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசட்டும், இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இவர் சால்வ் பண்றதுக்கு பாக்குறாரு. அந்த இடத்துல தொழிலாளர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த பிரச்சனை அவங்க 4 பேருக்கு இடையில நடந்த சண்டை கிடையாது, எல்லாரும் இருக்கும்போது நடந்த சண்டை, இதுல சௌந்தர்யா மஞ்சரி ரெண்டு பேருமே தப்பு பண்ணிருக்காங்க, எல்லாரும் முன்னாடியும் தான் அவங்க மன்னிப்பு கேட்கணும், அது வரைக்கும் இந்த டாஸ்க தொடங்க மாட்டோம், அதாவது எங்களோட வேலையை நாங்க செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர்கள் போராட தொடங்குறாங்க.
அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிற தீபக்கை பொறுத்தளவுல வாங்கப்பா பேசி தீர்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல தொழிலாளர்கள் வந்து நாங்கெல்லாம் வந்து பேச மாட்டோம், பாதிக்கப்பட்டிருக்கிறது நாங்க, பிரச்சனை முடியணும் அப்படின்னா மேனேஜர் எல்லாருமே யூனியன் ஆபீஸ்ல வந்து பேசுங்க, பிரச்சனையை முடிச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா மேனேஜர் எல்லாருமே வர்றாங்க, பேச்சுவார்த்தைகள் போகுது. இந்த இடத்துல தீபக் வந்து முத்துக்குமரன் பேசி ஜெயிக்க முடியாது, அதனால யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையோ அவங்களுக்குள்ள மட்டும் பேசிக்கட்டும், வேற யாரும் தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டு தான் பேசவே தொடங்குறாரு. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிறது மட்டும் இல்லைங்க, அழுது பெரிய சீன்லாம் கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல ராணா வந்து தரமான செருப்படி கொடுத்திருப்பாரு. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இப்படி நடந்துக்கிறது இது ஒண்ணும் முதல் முறையெல்லாம் கிடையாது. வீக்கெண்ட் எபிசோட்லயே விஜய் சேதுபதி 2 தடவை கண்டிச்சிட்டாரு. இருந்தாலும் திரும்ப திரும்ப இப்படி சௌந்தர்யா பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இடத்துலயும் பதிவு பண்றாரு. உடனே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அழுது பெரிய சீன் கிரியேட் பண்றாங்க. இந்த பிரச்சனைக்கு ராணுவ தான் காரணம், அவர் தான் கத்திட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பேசுறாங்க. ஏமா நீ தானமா கோவப்பட்டு என்னமோ பஜாரி மாதிரி ஓடி வந்த, இப்ப முழு பழியும் ராணுவ மேல போடுறியே, நீ அன்ஷிதாவை பிடிச்சு இழுத்ததுனாலதான் அந்த இடத்துல ராணுவ வந்தாரு, என்னமோ நீ எந்த தப்பும் பண்ணாத மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்றியே அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யாவோட நாடகத்தை பார்க்கும்போது நமக்கு இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா மன்னிப்பு கேட்டுறாங்க. அதே மாதிரியே மஞ்சரியை பொறுத்தளவுல நான் வேணும்னே அடிக்கல, கையை தடுக்க போனேன் பற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி பச்சையா போய் சொல்றாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல ராணுவ மஞ்சரி தெரிஞ்சேதான் அடிச்சாங்க, அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல தெரியாம பட்டுருச்சு, மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை முடிக்கலாம்னு பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுல அவங்க தான் மன்னிப்பு கேட்டாங்கல்ல, வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தொழிலாளர்களுக்கு 4 கோரிக்கைகள் இருக்குது, அந்த கோரிக்கையை நிறைவேறினதுக்கு அப்புறமா தான் நாங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல அருண் வந்து தேவையில்லாம பர்சனல் வெஞ்சன்ஸை இந்த இடத்துல காட்டுறாரு. முத்துக்குமரனை கடுமையா விமர்சிக்கிறாரு. அதாவது ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் முத்துக்குமரன் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நானும் தொழிலாளர்கள்ல இருந்து இங்க வந்தவன் தான், எனக்கு தொழிலாளர்கள் மேல அக்கறை இருக்குது, மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற கலையை புடுங்கிட்டாங்க, ஆனா அந்த கலை இப்ப தொழிலாளர் சங்கத்துல இருக்குது, அந்த கலையை தொழிலாளர்கள் புடுங்கணும், அவன் பேசுறதெல்லாம் நம்பி செயல்படாதீங்க, சண்டையை உண்டு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் முத்துக்குமரன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி படு கேவலமா அருண் பிரசாத் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல முத்துக்குமரனுக்கும் கோவம் வந்துருது. பாருங்க இவன் என்ன பேசிட்டு இருக்கான், நான் இடையில பேசினது தப்புனா மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன், உங்க மேனேஜர்ல இருந்து ஒரு நபர் இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காரு, எல்லாரும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் கிட்ட முத்துக்குமரன் ஒரு கேள்வி வைக்கிறாரு. இந்த இடத்துல தீபக் வந்து அருணை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இது உங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட பிரச்சனை, அதை நீங்களே பேசி தீர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நழுவுறதுக்கு பாக்குறாரு. இவர் தான் முதல் நாள்ல இருந்து விஷால், அருண், சத்யா, ரஞ்சித் இந்த 4 பேருக்குமே சொம்பு தூக்கிட்டு தானே இருக்கிறாரு.
இந்த இடத்துல மட்டும் நியாயமாவே பேச போறாரு கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து அருண் நீ பண்ணது தப்பு தாண்டா, உனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க தனிப்பட்ட முறையில பேசி முடிவு பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு பொதுவா பேசுற இடங்கள்ல உன்னோட வன்மத்தை கொட்டுறது தவறு. அது மட்டும் இல்லாம ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ரொம்பவே தவறா இருக்குது, இதெல்லாம் நீ பண்ணது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து அருணை கிழிச்சு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல அருண் வந்து நான் பண்ணது தப்பா இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் என்ன பனிஷ்மெண்ட் தந்தாலும் நான் ஏத்துக்கிறேன், ஆனா முத்துக்குமரன்ட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல இப்படியே சால்வ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனும் விலகி போயிடுறாரு. இருந்தாலும் இந்த டப்பாவை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஆளுகிட்டயா உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு இருக்கான். இத பார்த்து கடுப்பான முத்துக்குமரனை பொறுத்தளவுல அருண் சார் வாங்க, என்ன பேசணும் என்கிட்ட வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. அந்த டப்பா அருணை பொறுத்தளவுல தொடநடுங்கி பைய ஓடி போறான். அருண் பக்கத்துல இருக்கும் போதெல்லாம் முத்துக்குமரனை பார்க்காம ஓடுன இந்த டப்பாவை பொறுத்தளவுல அன்ஷிதா கிட்ட போய் நின்னுகிட்டு முத்துக்குமரன் கூப்பிடுறாரு, என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அன்ஷிதா வந்து பிரச்சனை வேண்டாம் நீ போயிரு அப்படிங்கிற மாதிரி டப்பாவை அனுப்பி விடுறாங்க. அந்த இடத்துல டப்பா வந்து அவங்க போக சொல்லிட்டாங்க நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி போறான். அட பயந்தாங்குழி தொட நடுங்கி வாய் மட்டும்தான் வேற ஒரு மண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டப்பா பண்றதெல்லாம் பார்க்கும்போது இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா என்ன சொல்லி அழுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் மேனேஜரா தான் இதெல்லாம் பண்ணுனேன், மேனேஜர் முன்னாடி யாராவது கையை தூக்கி பேசினாலோ அவங்க சொல்றதை கேட்கலனாலோ மேனேஜர் இப்படித்தானே ரியாக்ட் பண்ணுவாங்க, நான் டாஸ்க்குக்காக தான் இதெல்லாம் பண்ணேன், ஆனா ராணுவ பொறுத்தளவுல விஜய் சேதுபதி இதுக்கு முன்னாடியே உன்னை 2 வாட்டி வார்ன் பண்ணிருக்காருல, திரும்பவும் அதே வேலையை பண்ற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டான், அதுதான் என்னால ஏத்துக்க முடியல, நான் டாஸ்க்குக்காக தான் பண்ணேன், இவங்கெல்லாம் இப்படி பேசுறத பார்க்கும்போது டாஸ்க் எப்படி விளையாடுறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மஞ்சரி வந்து நீ டாஸ்க்குக்காக தானே பண்ண, தப்பே இல்ல, அவன் பேசுனதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாங்க. ஏம்மா என்னம்மா அப்படி பார்த்தா அருண் பிரசாதும் டாஸ்க்ல தான் உன்னை மார்க் பண்ணா, அந்த இடத்துல அவன் பண்ணது தப்பு தானே, நாங்க தப்புதுன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி தான் போன வாரம் நடந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்லயும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தர்ஷிகா கிட்ட அநாகரிகமா நடந்துகிட்டாங்க, அதுவும் டாஸ்க்ல நடந்ததுதான். விஜய் சேதுபதி கண்டிக்க தானே செஞ்சாரு. இந்த இடத்துலயும் டாஸ்க்ல நீ பண்ணதும் தப்பு தான், சௌந்தர்யா பண்ணதும் தப்பு தான், இதையும் கண்டிப்பா கண்டிச்சே ஆகணும் அப்படிங்கறதான் எங்களோட கருத்து. அதை நம்ம டாஸ்கை வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, டாஸ்க்குக்காக தான் நாங்க எல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னா அதை ஏத்துக்கிட்டு போக முடியுமாமா, என்னமா உங்களோட நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் மஞ்சரி பேசும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, சௌந்தர்யா அன்ஷிதாவை அடிக்க பாயிர மாதிரி போனதும் தப்பு தான், அதே மாதிரியே ராணவோட கைய மஞ்சரி தட்டி விட்டதும் தப்பு தான். இதை நியாயப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக மஞ்சரி இதை சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாத்ரூம் போறதுக்கும் ஒரு பிரச்சனைங்க, வேற ஒன்னும் கிடையாது. மேனேஜர் தீபக்க பொறுத்தளவுல ரயான் போனதுக்கு அப்புறமா தான் ஜெஃப்ரி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல அவரோட டேன் வர்ற நேரம் தீபக் வந்து ஜெஃப்ரி தான் போகணும், ரயான் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ரயான் வந்து நீங்க தானே முதல்ல சொன்னீங்க, எதுக்காக மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல தீபக் வந்து நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாரு. திரும்ப திரும்ப பொய் சொன்னாரு. ரயான் வந்து நீங்க அப்படிதான் சொன்னீங்க, பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்கும் போது நான் தான் மேனேஜர், நான் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களோட முடிவுகளை மாத்தலாம், அது தப்பு இல்ல, இருந்தாலும் சொன்ன வார்த்தையை சொல்லலன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி தீபக்க செமையா லாக் பண்ணிட்டாரு. அந்த இடத்துல தீபக் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு ரயான் கிட்ட. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா தொழிலாளர்களை பொறுத்தளவுல அவங்களோட 4 கோரிக்கைகளை மேனேஜ்மெண்ட்டை போய் கொடுக்கறாங்க. அதாவது தொழிலாளர்களுக்கு சரிசமமான மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல் கோரிக்கையா கொடுக்கறாங்க. அதே மாதிரியே ஈக்குவாலிட்டி வேணும், பாத்ரூமுக்குலாம் போறதுக்கு ஒரு மேனேஜர் போனாங்க அப்படின்னா அடுத்ததா ஒரு தொழிலாளர் போகணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது கோரிக்கையா வைக்கிறாங்க. மூணாவது கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களுக்கும் இண்டிபெண்டா இருக்கணும், வேலை செய்யற நேரம் போக நாங்க விடுதலை தான் இருக்கணும் அப்படின்லாம் நீங்க எங்களுக்கு ரூல்ஸ் போட முடியாது, எங்க ஏரியால நாங்க எங்க வேணாலும் இருப்போம், அதுக்கு நீங்க அனுமதி தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா மேனேஜரா இருக்கிற நீங்க யார் எந்த வேலை செய்யணும்னு நீங்க முடிவு பண்ணக்கூடாது, எங்க யூனியன் லீடர் கிட்ட நீங்க சொல்லுங்க, யாரை எந்த வேலைக்கு அனுப்பணும் அப்படிங்கறத யூனியன் லீடர் முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி 4 கோரிக்கைகள் வைக்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் பொறுத்தளவுல இந்த 4 கோரிக்கையுமே கிட்டத்தட்ட ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா டாஸ்க் கொஞ்சம் ஸ்மூகமா போகுது. அடுத்ததா ஸ்வாப் எல்லாமே நடக்குது. இந்த ஸ்வாப்பிங்கை பொறுத்தளவுல மேனேஜரா இருக்கிற சௌந்தர்யா வந்து தொழிலாளரா அனுப்பப்படுறாங்க. அதே மாதிரியே தொழிலாளரா இருக்கிற சத்யா வந்து மேனேஜரா அனுப்பப்படுறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, சத்யா, தீபக் இந்த 3 பேருமே நின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல ராணுவோட கையை நான் தெரிஞ்சுதான் தட்டி விட்டேன், தட்டி விட்டதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன், டாஸ்க் ரொம்பவே மொக்கையா போகுது, டாஸ்க்குக்காக தான் நான் இதெல்லாம் பண்றேன், இருந்தாலும் இவங்களை பொறுத்தளவுல நான் அடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இது, டாஸ்க்குக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, உன்னை குறைய சொல்லக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஆமா தானங்க, இவங்களே அடிச்சதை ஒத்துக்கிறாங்க, தெரிஞ்சுதான் பண்ணேன் அப்படிங்கறதையும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பண்ண தவறுகளை சொல்லும் போது நான் டாஸ்க்குக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுல எந்தவித நியாயமும் இல்லை அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுல பெஸ்ட் எம்ப்ளாயா ரயானை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே ரயான யூனியன் லீடராகவும் பணியமர்த்துறாங்க. அதுக்கப்புறமா பழைய யூனியன் லீடராக இருந்த ராணவ் வந்து பல இடங்கள்ல குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட வேலையை சரியா செய்ய மாட்டேக்காரு, மேனேஜர்களை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எதையுமே எபிசோட்ல காட்டல. ஜாக்லின் கிட்ட இவர் பண்ண சேட்டைகளை மட்டும்தான் காட்டினானுங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த யூனியன் லீடர்லாம் மாத்தினதுக்கு அப்புறமா எல்லாருமே லிவிங் ஏரியால இருக்கிறாங்க. அந்த இடத்துல Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2 பேர் ஒரே நேரத்துல பாத்ரூம் ஏரியாவை யூஸ் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனேன், அந்த நேரம் தீபக் வந்து பாத்ரூமை யூஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
Bigg Boss பொறுத்தளவுல எம்மா நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனியா ஃபேஸ் வாஷ் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஜாக்லின் வந்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. உடனே Bigg Boss பொறுத்தளவுல மேனேஜரா இருக்கிற உங்களை பொறுத்தளவுல விதிகளை காப்பாத்துறது மட்டும்தான் உங்க வேலை, மீதி எல்லா வேலைகளையுமே தொழிலாளர்கள் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த Bigg Boss வீட்டுல ஒரு விதிமீறல் நடந்திருக்குது. அதனால மேனேஜரா இருக்கிற ஜாக்லினை தொழிலாளரா மாத்தி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறாரு. ஜாக்லினும் தொழிலாளரா மாறி சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணுவ பொறுத்தளவுல உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் நீங்க பண்ணது தப்பு, அதுக்குதான் உங்களுக்கு இந்த தண்டனை, மேனேஜரை இருந்துட்டு நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின் செம இரிட்டேட் ஆறாங்க. என்னடா இவன் இப்படி நச நசன்னு கத்திக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இவங்க செம காண்டாயிடுறாங்க. அந்த இடத்துல இருக்கிற பவித்ராவை பொறுத்தளவுல அவனோட டார்ச்சர் தாங்காம தான் நான் மேனேஜராவே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராணுவ பொறுத்தளவுல ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, அவரே நேத்து ராத்திரி மஞ்சரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்னை பொறுத்தளவுல நான் எதுக்குமே கோவப்பட மாட்டேன், என்னை யாராலையும் ப்ரொவோக் பண்ண முடியாது, எனக்கு கோவமே வராது, யார் என்னதான் களி ஊத்துனாலும் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் டாஸ்க்ல நான் பிரச்சனை பண்றது வேணும்னே தான் பிரச்சனை பண்றேன், கண்டென்ட் ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் பிரச்சனையை கிரியேட் பண்றேன் அப்படிங்கறத அவர் வாயால தான் அவர் வந்து மஞ்சரி கிட்ட சொல்லியிருப்பாரு. பாக்குற நமக்குமே தெளிவாவே தெரியுதுங்க, அவரை பொறுத்தளவுல வேணும்னே தான் பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஜாக்லினுக்கு பனிஷ்மெண்ட் எல்லாம் குடிச்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கே முடிஞ்சு போயிருது. அதுக்கப்புறமா முத்து மஞ்சரி இந்த ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து அருணை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது அருண் வந்து ராணுவ கிட்ட பாத்துப்பா முத்துக்கிட்ட ஓவரா சேராத, முத்து கூடயே சுத்திக்கிட்டு இருந்த சாச்சனாவோட நிலைமை என்னாச்சு அப்படிங்கறது உனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். எனக்கெல்லாம் செம காண்டாயிருச்சு, எதுக்காக இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அருண் கிட்ட நான் சண்டைக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சண்டையை அதிகமா போட்டது ஜாக்லின் அப்படின்னே சொல்லலாம். ஜாக்லின் தான் அருண் கிட்ட எதுக்குடா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்புடா, இப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்கிறாத, பாக்குறதுக்கே கேவலமா இருக்குது, நீ டாஸ்காவே பார்த்து விளையாட மாட்டுக்க, முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேலதான் வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அருணை கிழிச்சு எடுத்தது ஜாக்லின் தான். இருந்தாலும் இந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல நான் தான் அருண் கிட்ட சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா உங்க வாய் உங்க உருட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல நானும் அவனை இக்னோர் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், இருந்தாலும் அவன் தொடர்ந்து என்னையே டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கும் அவன் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ஆத்திரம் ஆத்திரமா தான் வருது. அவனை முழுசா இக்னோர் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், இருந்தாலும் முடியவே இல்லை. டாஸ்க்லயும் பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்பிக்கிட்டு இருக்காரு. திரும்பவும் மஞ்சரி முத்துக்குமரன் ரெண்டு பேர் பேசுறதான் காட்டுறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து என்ன முத்துக்குமரா நேத்து ரொம்பவே வருத்தப்பட்டியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஆமாப்பா தர்ஷிகா பண்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியல, என்னை பொறுத்தளவுல அவ நல்லவ அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவளுக்குள்ள இவ்வளவு வன்மம் இருக்குது அப்படிங்கறதே எனக்கு நேத்து தான் தெரிய வந்துச்சு, நான் பண்ணது தப்பு தான் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா கூட நான் சைக்கிள் மிதிச்சா சாப்பிட கூட மாட்டேன்னு சொன்னாங்க. இவ்வளவு வன்மத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எதுக்காக போலியா நடிக்கணும், எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசிடலாம்ல, உண்மையாவே எனக்கு தர்ஷிகாவோட மூஞ்ச பாக்குறதுக்கே பிடிக்கல, அவ மேல இருக்கிற அபிப்பிராயமே போயிருச்சு, வாய் எடுத்தாலே பொய் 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 மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, பேசுறதெல்லாம் பேசிட்டு மறுபடி சாரி கேட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை பத்தி புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா மஞ்சரி வந்து அருணை பத்தி பேசுறாங்க. அதாவது அருண் வந்து டாஸ்கா பார்க்காம டாஸ்க பயன்படுத்தி உன் மேல பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்கான். மேனேஜரா இருந்து நீ போனதுக்கு அப்புறமா அவன் மேனேஜரா வந்த உடனேயே மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற கலையெல்லாம் புடுங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதே மாதிரி தொழிலாளர்கள் கிட்ட இப்போ உங்களுக்குள்ள களை முளைச்சிருச்சு, அந்த களையை புடுங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல ஒன்ன டார்கெட் பண்ணி தான் அவன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, நானும் எவ்வளவுதான் பொறுமையா போறது, நானும் மனுஷன் தானே, அவனை ஏதாவது பண்ணிருவனும் அப்படிங்கிற மாதிரி எனக்கே பயமா இருக்குது, அந்த அளவு அவன் என்னை எப்பவுமே ப்ரொவோக் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே இந்த பிரச்சனையை வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமா தானங்க, எந்த டாஸ்க் கொடுத்தாலும் பர்சனல் வெஞ்சன்ஸை மட்டும்தான் காட்டுறானே தவிர கொடுத்த டாஸ்கை உருப்படியா பண்றதுக்கு எதை பத்தியும் யோசிக்கிறதே கிடையாது. இந்த தற்குறிய பொறுத்தளவுல அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இதை மட்டும்தான் வேலையே வச்சிருக்கான். இவங்கிட்ட வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்? வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியே சொல்றான், ப்ரொவோக் பண்றதெல்லாம் ஒரு கலை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த மானங்கெட்டவங்க கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதே மாதிரியே மஞ்சரி வந்து ராணுவ கிட்ட பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி வந்து, ராணுவ நீ சௌந்தர்யா கிட்ட நடந்துகிட்ட விதம் தப்பு, சௌந்தர்யா வந்து டாஸ்க்குக்காக தான் அதெல்லாம் பண்ணாங்க, நீ பர்சனலா பழைய விஷயங்கள்லாம் பேசுனது ரொம்ப தப்பு, அவ ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதா, அவகிட்ட மன்னிப்பு கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே ராணுவ இந்த இடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. தப்பு பண்ணது சௌந்தர்யா தான். டாஸ்கா இருந்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் எல்லை மீறி நடந்துகிட்டாங்க அப்படின்னா கண்டிக்கத்தக்கதுதான். அந்த வகையில சௌந்தர்யா பண்ணது தவறு. சௌந்தர்யா மட்டும் இல்ல, இன்னைக்கான டாஸ்க்ல மஞ்சரி பண்ணதுமே தவறு தான். அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடக்குதுங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல முத்துக்குமார்ட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன முத்துக்குமாரா, நீ வருத்தப்படுறியா? நேத்து உண்மையாவே நீ சிரிச்ச மாதிரி தாண்டா இருந்துச்சு, உண்மையாவே நீ வருத்தப்படுறியாடா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து, ஏம்மா நான் உங்ககிட்ட பேசவே விரும்பலமா, வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து, நான் போயிட்டேன்னா பேச முடியாதுலடா, நான் வேணும்லாம் பண்ணலடா, நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி நல்ல வேஷம் போட்டு இருக்காங்க இந்த விஷப்பாம்பு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அருண் பிரசாத் வந்து அவரோட வன்மத்தை கொட்டிட்டு இருக்காரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல நானும் மனுஷன் தான், இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது, இதுக்கு மேலையும் அருண் என்ன டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்தான் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் செமகான்ல இருக்கிறாரு. இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி எந்த பிரச்சனையெல்லாம் அட்ரஸ் பண்ண போறாரு, இந்த டப்பா அருணுக்கு தரமான பதிலடியை கொடுப்பாரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டமுக்கு டப்பா அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு டாஸ்க்குக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா மஞ்சரி இந்த ரெண்டு பேரும் பேசுறத பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.